கோட்டாபாய வார நேரம் மஞ்சள் இல்லை, anurakumara dissanayake வார நேரம் உப்பு இல்லை. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி என்பிபிக்கு இங்கே ஓட்டு போட்டிருக்காங்க, அஞ்சு பேர் வந்திருக்கிறாங்க நுவரெலியா மாவட்டத்தில். அஞ்சு பேர் யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? இது வரைக்கும் யாரையாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது என்னது அறிக்கை கொடுத்துருக்குறாங்களா? பேசுகிறாங்களா? போகிறாங்களா? வாராங்களா? கட்சியுடைய கட்டுப்பாடு அங்கே சொல்லுது, போடுறாங்க. அவங்களுடைய கட்சி அதான் சென்ட்ரல் என்ன முடிவு எடுக்குதோ அதை அவங்க செய்கிறாங்க. சம்பளம் கையில் வாங்குறது இல்லை, கட்சிக்கு போகுது, கட்சியிலேருந்து கொடுக்குறாங்க. அதான் அவங்களுடைய அவங்களுடைய அது பாலிசி. ஆகவே நம்முடைய நம்முடைய நம்ம ஜனநாயக ரீதியிலே நம்ம கட்சி வளர்ந்திருக்கின்றது. திரு விஜயச்சந்திரன் அவர்கள் சொன்னது போல் ஒரு கட்டமைப்பு இருக்கின்றது. தேசிய சபை, அதே போல் சென்ட்ரல் மத்திய குழு, கவுன்சில், அதே போல் தலைமைத்துவம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு கீழே நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இன்னும் அந்த கட்டமைப்பு நல்ல முறையிலே செயல்பட வேண்டும். மக்கள் இன்றைக்கி பல துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். இந்த நாட்டில் இன்றைக்கி அரிசி இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது, அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது, தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. பல பொருட்கள் இன்று மக்கள் இந்த புது வருஷத்துக்கு வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே உப்பு உப்பு இல்லை. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், கோட்டாபாய வார நேரம் மஞ்சள் இல்லை, anurakumara dissanayake வார நேரம் உப்பு இல்லை. இது ரெண்டுமே நம்மளுக்கு முக்கியமான சாமான்கள். ஆகவே இது எதையோ ஒரு இதை காட்டுது, இது எதையோ ஒரு இதை காட்டுது. மஞ்சள் இல்லாத காட்டி ரெண்டு வருஷத்தில் போச்சு, உப்பு இல்லாத காட்டி எத்தனை வருஷத்துக்கு போகுதோ தெரியாது. மக்கள் சுதாகரித்து கொள்ளணும், இதுதான் உண்மை. ஆகவே மங்களகரமான பொருட்களுக்கு அநீதி, அதாவது ஏதாவது தவறுதல் நடந்தால் அது எதையோ ஒன்று சுட்டி காட்டுறதாக தான் அர்த்தம். ஆகவே அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம புரிஞ்சு கொள்வோம், நம்ம தான் மங்களகரமான நினைக்கிறோம். இலங்கையை சுற்றி கடல், ஆனால் உப்பு இல்லை. இலங்கையை சுற்றி கடல், ஆனால் கருவாடு மீன் இறக்குமதி செய்கிறாங்க. இதுதான் இந்த நாட்டினுடைய தலையெழுத்து, அதான் உண்மை. ஆகவே நாங்கள் இன்று எல்லாரையும் உங்களெல்லாம் ஒன்றா கூட்டி இந்த சந்திரசேகரன் மாண்பு மதிப்புக்குரிய அமரர் சந்திரசேகரன் அவர்கள் எங்களுக்கு காட்டிய பாதையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். அது ஒரு நீண்ட தூர பயணமாக இருக்கலாம். அந்த பயணத்திலே பல பல காடு மேடுகள், கரடு முரடான சிக்கல்கள்லாம் ஏற்படலாம். ஆனால் கொள்கை ரீதியிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று ஒன்றாக இணைந்து செயல்பட்டோம்னால் எதையும் நாங்கள் கடந்து செல்லலாம் என்பதை ஞாபகப்படுத்துவதற்காகவே இந்த முதலாம் தேதி அனுஷ்டானம் நடைபெறுகின்றது. ஆகவே வந்த உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியும், பிறந்திருக்கின்ற புத்தாண்டு எல்லாருக்கும் வளமான புத்தாண்டாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி, இந்த புத்தாண்டையும் தள்ளி வைத்து இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நினைவு கூறி உங்களுக்கு நல்வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.